Welcome to Jeni Crime Cuts. July 25, 2024 Namakkal ராசிபுரத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமா பட்டணம் பெரிய ஏரி அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியை அவ்வளவா யாரும் யூஸ் பண்ணாததுனால அந்த பகுதி ஃபுல்லா கருவேல மரங்களும் சில செடி கொடிகளும் வளர்ந்துருக்கு. சோ அந்த ஏரி கரையில ஒரு சிலர் அவங்களோட கால்நடைகளை மேய்க்கிறது வழக்கமா இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் காலையில 60 வயசான பழனிவேல் அப்படிங்கிற நபர் தன்னோட மாடுகளை மேய்க்கிறதுக்காக அந்த பகுதிக்கு வந்து மாடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த டைம்ல அங்கிருந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தை கவனிச்ச அந்த முதியவர் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காரு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பெண் கருகுன நிலையில இருந்திருக்காங்க. இப்படி கொடூரமா இறந்து போன அந்த பெண்மணி யாரு, எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க, கொலைக்கான காரணம் தெரிஞ்சு போலீஸ் டிபார்ட்மெண்டே அதிர்ந்து போற அளவுக்கு இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் இறந்த சடலத்தை பார்க்கும்போது அந்த பெண்ணோட உடல் பாதி கருகி இருந்திருக்கு. குறிப்பா அந்த லேடியோட முகத்துல யாரோ ஷார்ப்பான பொருளை வச்சு அடிச்ச மாதிரி முகம் மட்டும் சதஞ்சு போயிருந்திருக்கு. இப்போ இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் எதுக்காக இந்த லேடி இந்த பகுதிக்கு வரணும், ஒருவேளை இந்த லேடியை யாராவது கடத்தி ரேப் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டாங்களா, இல்லனா வேற ஏதாவது காரணமானு யோசிக்கிறாங்க. ஸோ போலீஸ் அந்த ஏரியா மக்கள் கிட்ட விசாரிச்சதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பகுதி ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறனால யாரும் இங்க வரமாட்டோம். சில குடிகார பசங்க மட்டும் பொழுது சாஞ்சதும் மது குடிக்கிறதுக்காக இங்க வருவானுங்க. இங்க என்ன நடந்தாலும் ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எதுவும் கேட்காது. ஏன்னா இந்த பகுதியில எந்த ஒரு வீடும் இல்ல, குறிப்பா ஆள் நடமாட்டமும் அதிகம் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் இறந்து போன அந்த லேடி யாருன்னு தெரிஞ்சுக்க விசாரணையை தீவிரப்படுத்துறாங்க. பல கட்ட விசாரணைக்கு அப்புறம் 29 to 32 வயசு மதிக்கத்தக்க லேடி மிஸ்ஸிங்னு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கான்னு செக் பண்றாங்க. ஃபைனலா ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி 30 வயசு மதிக்கத்தக்க மணிமேகலை மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கு. சோ கம்ப்ளைண்ட் கொடுத்த ரமேஷ் கிட்ட இறந்த சடலத்தை காட்டும் போது இது காணாம போன மணிமேகலை தான் சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காரு. யார் இந்த மணிமேகலை? மணிமேகலைக்கும் ரமேஷுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த மணிமேகலைய பத்தி விசாரிச்ச போலீஸ்க்கு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி பல ஷாக்கிங்கான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல சில பயங்கரமான ட்விஸ்டும் காத்துட்டு இருக்கு. சோ அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க.
நாமக்கல் ராசிபுரம் காக்காவேரி பகுதியை சேர்ந்த பரமேஷ் தனக்கொடி தம்பதியோட பொண்ணு தான் இந்த மணிமேகலை. இந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க. ஆனா ஹஸ்பண்ட் கூட இல்லாம பிரிஞ்சு வாழ்ற இந்த பொண்ணு தன்னோட 2 குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல தாய் தந்தையா இருந்து நல்ல முறையில வளர்த்துட்டு வந்திருக்காங்க. கூலி வேலைக்கு போய் தன்னோட 2 குழந்தைங்களை கவனிச்சுட்டு இருந்தவங்க வேலை பார்க்குற இடத்துல 35 வயசான ரமேஷ் கூட நட்பா பழகிருக்காங்க. கூலி வேலை பார்க்குற இந்த ரமேஷ் ராசிபுரம் அடுத்த வடுகம் முனியப்பன் பாளையம் பகுதியை சேர்ந்தவர். ஹஸ்பண்ட் இல்லாம வாழ்ற மணிமேகலைக்கு ரமேஷோட அன்பான பேச்சு ரொம்பவே பிடிச்சு போகுது. இப்போ ஸ்டார்டிங்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்த இந்த பழக்கம் நாளாக நாளாக வேற பாதையை நோக்கி போக ஆரம்பிக்குது. சோ 2 பேரும் அடிக்கடி தனிமையில சந்திச்சு பேசி பழகுறாங்க. ஃபைனலா மணிமேகலை ரமேஷ் கிட்ட நீ என்ன மேரேஜ் பண்ணி உன்னோட ஒய்ஃபா ஏத்துக்கோன்னு சொல்றாங்க. இந்த முடிவுக்கு ஓகே சொன்ன ரமேஷ் மணிமேகலைய மேரேஜ் பண்ணிருக்காரு. இவங்க 2 பேருக்கும் மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆகுது. ஆனா இவங்க மேரேஜ் பண்ணின விஷயம் ரமேஷோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பூங்கொடிக்கு தெரியாது. எஸ், ரமேஷ் மங்களாபுரத்தை சேர்ந்த பூங்கொடிய ஆல்ரெடி மேரேஜ் பண்ணிருக்காரு. முக்கியமான விஷயம் என்னன்னா ரமேஷ் பூங்கொடி தம்பதிக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. இந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மணிமேகலை ரமேஷ ரெண்டாவதா மேரேஜ் பண்ணிருக்காங்க. இப்படி மணிமேகலையை மேரேஜ் பண்ண ரமேஷ் தன்னோட கள்ள உறவு சீக்கிரட்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட செகண்ட் ஒய்ஃபை ராசிபுரத்துல இருக்கிற பட்டணம் பகுதியில குடியேற வச்சிருக்காங்க. பல வருஷமா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ்ந்துட்டு வந்த இந்த தம்பதிக்கு இடையில பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ரமேஷ் தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூட தான் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. கிளியரா சொல்லணும்னா வாரத்துல 5 நாட்கள் தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூடயும் மீதி இருக்கிற 2 நாட்கள் தன்னோட செகண்ட் ஒய்ஃப் கூடயும் வாழ்ந்திருக்காரு. ஆனா மணிமேகலை என்ன யோசிக்கிறாங்கன்னா, ரமேஷ் நம்மள மேரேஜ் பண்ணிட்டாங்க, சோ எல்லா நாளும் தான் கூட தான் இருக்கணும்னு நினைச்சு ரமேஷ் கிட்ட இத பத்தி பேசுறாங்க. அதுக்கு ரமேஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆன விஷயம் உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி எல்லா நாளும் உன் கூட இருக்க முடியும்? எனக்கு மனைவி குழந்தைங்க இருக்காங்க, அவங்களையும் நான் தான் பாத்துக்கணும். சோ நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும்னு தன்னோட நிலைமையை எடுத்து சொல்லியிருக்காரு. என்னதான் ரமேஷ் தன்னோட நிலைமைய பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணினாலும் மணிமேகலை அதை புரிஞ்சுக்கல. இனிமேதான் இந்த கேஸ்ல ஒரு புது ட்விஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ மணிமேகலையோட புத்தி ஒரு கேவலமான விஷயத்தை யோசிக்க ஆரம்பிக்குது. அதாவது ரமேஷ் நம்ம கூட குடும்பம் நடத்த மாட்டேங்கிறாரு, சோ நாம ரமேஷ்காக வெயிட் பண்றதுக்கு பதிலா வேற யாரையாவது கரெக்ட் பண்ணி அவங்க கூட வாழ்ந்துடலாம்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும் போதுதான் 30 வயசான மணிமேகலைக்கு தான் வீட்டு பக்கத்துல வசிக்கிற 27 வயசான பாலாஜி அப்படிங்கிற நபர் கூட நட்பு ஏற்படுது. இவங்களோட நட்பு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திருமணத்தை தாண்டிய உறவா மாறி அடிக்கடி செல்போன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மணிமேகலையோட செகண்ட் ஹஸ்பண்ட் ரமேஷ் தன்னோட ஒய்ஃபை தேடி வீட்டுக்கு வந்திருக்காரு. ஆனா இந்த டைம்ல மணிமேகலையோட ஆக்டிவிட்டிஸ்ல சில சேஞ்சஸ் இருந்திருக்கு. அதாவது ரமேஷ் கிட்ட சரியா பேசுறதும் இல்ல, முன்ன மாதிரி அடிக்கடி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதும் இல்ல. இப்படிப்பட்ட சூழல்ல சில நாட்களுக்கு அப்புறம் மணிமேகலை பாலாஜி கூட பழகுற விஷயம் ரமேஷ்க்கு தெரிய வந்ததும் மணிமேகலைய கண்டிச்சிருக்காரு. ஆனா அந்த லேடி ரமேஷ் சொல்ற எந்த ஒரு விஷயத்தையும் காதுல வாங்கல. சோ உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன ரமேஷ், என்னோட ஒய்ஃப் பாலாஜி அப்படிங்கிற நபர் கூட பழகிட்டு இருக்கா. அவனும் எங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போறான். சோ நீங்க தான் பாலாஜி என் மனைவி கிட்ட பேசாத மாதிரி கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ், நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியான கேஸ் சிக்குது, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு நினைச்சுக்கிட்டு 3 பேரையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இறுதியா பாலாஜி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இனிமே நீ மணிமேகலைய சந்திச்சு பேசக்கூடாதுன்னு வார்ன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மணிமேகலை கிட்ட நீ இனிமே பாலாஜி கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வார்னிங்க்கு அப்புறமும் இவங்க 2 பேரும் திருந்தல. இப்போ மணிமேகலை பாலாஜி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் இங்க இருக்கிற வர ரமேஷ் என்னை தேடி வந்துட்டே இருப்பான். சோ நாம 2 பேரும் ஆத்தூர்ல வீடு எடுத்து அங்கேயே குடியேறிடலாம். அப்பதான் ரமேஷுக்கு நாம எங்க இருக்கோம்னு தெரியாது, நாமளும் சந்தோஷமா வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்பதான் இன்னொரு பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன அப்படின்னா, இப்ப வர மணிமேகலை கூட அஃபர்ல இருக்கிற பாலாஜி 24 வயசான கௌசல்யா அப்படிங்கிற பொண்ணை ஆல்ரெடி மேரேஜ் பண்ணிருக்காரு. அந்த நபருக்கும் 2 குழந்தைங்க இருக்காங்க. இருந்தாலும் பாலாஜி ஆத்தூர்ல வீடு எடுத்து மணிமேகலை கூட ஒரு சில நாட்கள் வாழ்ந்திருக்காரு. என்னதான் மணிமேகலை கூட வாழ்ந்தாலும் தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை தேடி பாலாஜியும் அடிக்கடி ஊருக்கு போயிருக்காரு. மணிமேகலை ரமேஷை விட்டு பிரிஞ்சதே தான் கூட எப்பவும் இருக்க மாட்டேங்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை தேடியே போயிடுறாங்க அப்படிங்கறனாலதான். ஆனா அதே பிரச்சனை தான் இப்ப பாலாஜி கூடயும் நடக்குது. இப்போ ஊருக்கு போன பாலாஜிக்கு கால் பண்ண மணிமேகலை, நீங்க எப்பவாவது தான் என்னைய பார்க்க வர்றீங்க, நான் எப்பவும் வீட்டுல தனியா தான் இருக்கேன், இதுக்கு உன் கூட பழகாமலேயே இருந்திருக்கலான்னு போன்லயே ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல ரமேஷ் மணிமேகலையை தேடி பட்டணம் பகுதிக்கு வந்திருக்காரு. அந்த டைம்ல தான் மணிமேகலை வீட்டை காலி பண்ணின விஷயம் தெரிய வந்திருக்கு. சோ மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன ரமேஷ் தன்னோட ஒய்ஃப் மிஸ்ஸிங்னு ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் இது அஃபர் கேஸ் தானேன்னு நினைச்சு இதை சீரியஸா எடுத்துக்கல. இப்போ மணிமேகலை பாலாஜி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் உன்னை பார்க்கணும், சோ நான் ராசிபுரத்துக்கு கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்றாங்க. சரியா 2024 ஜூலை 25ஆம் தேதி ராசிபுரத்துக்கு வந்த மணிமேகலைய தன்னோட டூ வீலர்ல பிக் பண்ண பாலாஜி ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத அந்த பட்டணம் பெரிய ஏரி பகுதிக்கு நைட் டைம்ல கூட்டிட்டு போயிருக்கான். அங்க போனதுக்கு அப்புறம் 2 பேரும் க்ளோஸா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு இடையில பேச்சுவார்த்தை நடக்குது. ஃபர்ஸ்டா மணிமேகலை என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தனியா வாழ பிடிக்கல, அதனாலதான் உன்னை என் கூடவே இருக்க சொல்றேன், நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு கேக்குறாங்க.
அதுக்கு பாலாஜி, எனக்கு மேரேஜ் ஆகி 2 குழந்தைங்க இருக்கிற விஷயம் தெரிஞ்சுதான் நீ என்ன விரும்பின. ஆனா இப்போ என் ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் பார்க்க கூடாது, உன் கூட மட்டும்தான் எப்பவும் இருக்கணும்னு சொல்ற, அது எப்படி என்னால முடியும்? நான் உன் கூடவே இருந்துட்டா என் ஒய்ஃப் குழந்தைங்களை யாரு பாத்துப்பான்னு கேக்குறாங்க. அதுக்கு மணிமேகலை, ஓ அப்படின்னா உனக்கு உன்னோட ஒய்ஃபும் குழந்தையும் தான் முக்கியம், உனக்கு நான் முக்கியம் இல்லைன்னு கேக்குறாங்க. உடனே பாலாஜி, ஏன் இப்படி லூசு மாதிரி யோசிக்கிற, எனக்கு நீயும் முக்கியம் என்னோட ஒய்ஃபும் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உனக்கு நான் இதுவரை என்ன குறை வச்சேன், உனக்கு எது வேணும்னாலும் என்கிட்ட கேளு, ஆனா டெய்லி உன் கூடவே இருக்கணும்னு மட்டும் அடம் பிடிக்காத, அதை மட்டும் என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும்போது மணிமேகலை, இல்ல உனக்கு என்ன பிடிக்கல, அதனாலதான் நீ உன் ஒய்ஃப் கூடவே இருக்கிற, நான் ஏதாவது பிரச்சனை பண்ணிருவேனோன்னு எப்பவாவது தான் என்ன நீ பார்க்க வரேன்னு சொன்னதையே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. பாலாஜியும் புரியுற மாதிரி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் மணிமேகலை அதை புரிஞ்சுக்காம விடாப்பிடியா நீ லைஃப் ஃபுல்லா என் கூட மட்டும்தான் வாழணும், சோ நம்ம வேற பகுதிக்கு போய் லைஃபை என்ஜாய் பண்ணலாம்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பாலாஜியோட மண்டை சூடாக ஆரம்பிக்குது. கோவத்துல பக்கத்துல இருந்த பெரிய கல்லை எடுத்து மணிமேகலையோட முகத்துல பலமா அடிக்கிறாங்க. அடி வாங்கின மறு செகண்டே அந்த லேடியோட மூக்கும் வாயும் உடஞ்சு ரத்தம் வர ஆரம்பிக்குது. வலியில துடிச்சிட்டு இருந்த மணிமேகலையோட முகத்தை பெரிய கல்லை வச்சு 3 தடவை ஓங்கி அடிச்சிருக்கான். இப்போ கீழே சரிஞ்சு விழுந்த மணிமேகலைய பார்த்ததும் அவனுக்குள்ள பயம் அதிகமாகுது. ஒரு நிமிஷம் வந்த கோவத்தால அவனை அறியாமலேயே மணிமேகலைய கொலை பண்ணிட்டான். ஆனா இப்போ அடுத்தபடியா என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது அந்த உடலை யாருக்கும் அடையாளம் தெரியாத மாதிரி கொளுத்திரலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. இப்போ அங்கிருந்த டூ வீலரை எடுத்துட்டு பக்கத்துல இருந்த பெட்ரோல் பங்குக்கு போய் 1 லிட்டர் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து மணிமேகலை உடம்பை எரிச்சிருக்கான். பெட்ரோல் மணிமேகலையோட உடம்புல சரியா படாததுனால அந்த உடம்பு பாதி மட்டும் எரிஞ்சிருக்கு. இந்த எல்லா பயங்கரத்துக்கும் காரணமான பாலாஜி சேலத்துல இருக்கிற தன்னோட தாய் வீட்டுக்கு போயிருக்கான். அங்க போன அவன் தன்னோட அம்மா கிட்ட செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு ரிட்டர்ன் தன்னோட ஊருக்கு டூ வீலர்ல வந்துட்டு இருந்திருக்கான். இப்படி பாலாஜி டூ வீலர்ல வர்றதா போலீஸ்க்கு ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. சரியா 2024 ஜூலை 26ஆம் தேதி சாயங்காலம் பாலாஜி பட்டணம் பகுதியில இருக்கிற ஒரு கோவில் கிட்ட வரும்போது பாலாஜியை மடக்கி பிடிச்ச போலீஸ் நீந்தான மணிமேகலைய கொலை பண்ணுனு கேக்குறாங்க. இப்போ போலீஸ் கிட்ட வசமா சிக்கின பாலாஜி அடுத்த செகண்டே நான் தான் இந்த கொலைய பண்ணுனேன்னு சொல்லி அதே இடத்துலயே சரணடைஞ்சிருக்காங்க. கில்லரை அலேக்கா தூக்குன போலீஸ் அந்த நபரை ஜெயில அடைச்சிட்டாங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கொலை நடந்த 24 மணி நேரத்திலேயே போலீஸ் கில்லரை ரீச் பண்ணிட்டாங்க. சோ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண எல்லா போலீஸ் ஆபீசர்ஸையும் மேலதிகாரிகள் பாராட்டியிருக்காங்க. ரீசெண்டா நடந்த இந்த கேஸ், அதாவது 2024வது வருஷம், அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது.
தப்பான உறவு கண்டிப்பா ஒரு நாள் கொலையில தான் முடியும். மணிமேகலை தன்னோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணி வாழ்ந்திருந்தா இந்நேரம் அவங்க உயிரோட இருந்திருப்பாங்க. பெண்கள், ஆண்கள் இதுல யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் உங்களோட வாழ்க்கை துணைக்கு உண்மையா இருங்க. இந்த கேஸ்ல வர்ற மணிமேகலை, பாலாஜி, ரமேஷ் இவங்க 3 பேருமே நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்காங்க. இந்த 3 பேரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.